இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுனம் ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல பார்த்தீங்கன்னா பல யோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை சொல்லியே ஆக வேண்டும். எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே நடக்கக்கூடிய காலகட்டமும் இந்த செப்டம்பர் மாதம்தான். மிக மிக முக்கியமான விஷயமாக நாம் பார்க்க போவது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி சாதகமாக இருக்கும். காதல் உறவுகள் சிறப்பாக இருக்கும். திருமண உறவுகளில் சில பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது என்பதை சொல்லியே ஆக வேண்டும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எதையும் சாதிக்கக்கூடிய திறமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றனர். பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாமல் அனைத்தையும் உங்களுக்கு ஏற்றார் போல நீங்க செய்து முடிக்க போறீங்க. ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு பல நன்மைகளை கொடுப்பார்கள். உங்களுடைய வாக்கு வன்மையால, பேச்சு திறமையால எதையும் சாதகமாக செய்து முடிப்பீங்க. திறமை அதிகரித்துவிடும். திட்டமிட்டபடி செயலாற்றுவதில் கவனமாக இருப்பீங்க. உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கட்ட காத்து கொண்டிருக்கிறார். வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த செப்டம்பர் மாதத்துல தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா சாதுரியமான பேச்சால் எதிலும் லாபத்தை காணக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகின்றது. பண வரத்தும் திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைச்சிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையால முன்னேற்றம் அடைவீங்க. இழுபறியாக இருந்த வேலையை துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகிவிடும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரித்துவிடும். பிள்ளைகளிடம் கனிவாக பேசுவது இந்த செப்டம்பர் மாதம் நல்லதாக இருக்கும். விருந்தினர் வருகையும் இருக்கும். பெண்களுக்கு துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றி அடையக்கூடிய நிலை இருக்கின்றது. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு மிக பெரும் அளவில் பல யோக பலன்கள் உங்களை தேடி வரப்போகின்றது. மாணவர்களாக இருந்தீங்கன்னா கஷ்டமான பாடங்களையும் துணிச்சலாக படித்து முடிப்பீர்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் சிவபெருமானை தினமும் பதினோரு முறை வலம் வந்து வணங்க குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். பண கஷ்டங்கள் எல்லாம் முற்றிலும் குறைந்துவிடும் என்பதையும் நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம்.
ராசிநாதனுடைய சஞ்சாரம் காரணமாக வழக்குகளில் ஏற்பட்ட தொல்லைகள் குறைஞ்சுவிடும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவதோட மிக பெரும் அளவில் பாதிப்புகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். திடீர் இட மாற்றம் வேலையில் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சாதகமாகத்தான் அதுக்கு இருக்கும். வீண் செலவுகள், கௌரவ குறைச்சல்கள் இதெல்லாம் ஏற்படவும் அதிக வாய்ப்புகள் இருப்பதால கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்பட்டாலும் குரு பகவானுடைய பார்வையால தேவையான பண வரத்து அப்படின்றது நிச்சயம் இருக்க தான் செய்யும். புதிய முயற்சிகளில் தாமதமான நிலை காணப்படும். நீண்ட நாட்களாக முடங்கி கிடந்த காரியங்களில் வேகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வீண் அலைச்சல்கள், அது மட்டுமல்லாமல் இழுபறி போன்ற நிலைகள்லையும் இருப்பீங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் காணப்படும். பேச்சை குறைத்து செயலில் ஈடுபடுவது நன்மையை கொடுக்கும். சக ஊழியர்களுடைய ஆதரவுடன் எடுத்த காரியங்களில் வெற்றி உங்க பக்கம்தான் இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான நிலை காணப்படும். தாய் தந்தையின் உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லதாக இருக்கும். பெண்களுக்கு தொல்லைகள் எல்லாம் குறைஞ்சிட்டும். அது மட்டுமல்லாமல் கடமைகளை சரிவர செய்தீங்கன்னா ஏகப்பட்ட அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பதாம் தேதிக்குள்ளார ஊனமுற்றவர்களுக்கு தொண்டு செய்வதும், பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபடுவதும் கஷ்டங்கள் நீக்கி வீண் விரயத்தை குறைத்து உங்களுடைய காரிய தடையெல்லாம் நீங்கி நல்ல பலனை நிச்சயம் நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலமா சிக்கலான காரியங்களை கூட எளிதாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய திறமையை கண்டு அடுத்தவர்கள் வியந்து போவாங்க. ஆனா உங்களுடைய ராசியில் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் காரணமா திடீர் கோபம் ஏற்படலாம். அதை கட்டுப்படுத்துவது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அலைச்சலை தவிர்ப்பதன் மூலமா களைப்பு ஏற்படாமல் தவிர்த்து கொள்ள தடுத்து கொள்ள முடியும். வேலை தவறி உணவு உண்ணாமல் பாதுகாப்பாக இருப்பது நல்லது. பண வரத்து எதிர்பார்த்தபடி அனைத்து விஷயங்கள்லையும் இருக்கும் என்பது உங்களுக்கு சாதகமான ஒன்று. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றத்தை காண்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெறுவீங்க. ஆனால் கடுமையான பணியின் காரணமாக சோர்வு உண்டாகலாம். எடுத்துக்கொண்ட பணிகளில் இருந்து வந்த தொய்வுகள் நீங்கிவிட்டும். குடும்ப விஷயங்கள்ல ஆர்வம் காண்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளியெல்லாம் குறைந்துவிடும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு பண வரத்து சிறப்பாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் இந்த செப்டம்பர் மாதத்தில் ஆஞ்சநேய கவசத்தை படித்து வருவதோடு அநாத இல்லங்களுக்கு சென்று தொண்டு செய்து வந்தீங்கன்னா மன குழப்பங்கள் நீங்கும், தைரியம் உண்டாகும், தடைப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். மேலும் மிக முக்கியமாக மனம் மகிழும்படியான சம்பவங்கள் இந்த செப்டம்பர் மாதம் முடிவதற்குள்ளார மிதுனம் ராசியில பிறந்த உங்களுக்கு நடக்கும். ஆடை அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் தோன்றும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகலாம். பண வரத்து அப்படின்றது சிறப்பாகவே இருக்கும். குரு பகவானால் குடும்பத்திலையும் வெளியிலையும் உங்களுடைய மரியாதையும் மதிப்பும் அதிகரித்துவிடும், அதிகரிக்க செய்வார். நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வரும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைத்துவிடும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடிஞ்சிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. பண வரத்தெல்லாம் திருப்திகரமாக இருந்துட்டோம். கடினமான பணிகளை கூட எளிதாக முடிக்கும் ஆற்றலை சனி பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு தருவர். சக ஊழியர் மூலமா நீங்கள் எடுத்த காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. குடும்பத்துல இதமான சூழல் நிச்சயம் இந்த செப்டம்பர் மாதம் பதினைந்துக்கு பிறகு உண்டாகும். குழந்தைகள் முன்னேற்றத்துல ஆர்வம் காட்டுவீங்க. அது மட்டுமல்லாமல் குழந்தைகளுடைய எதிர்கால நலனுக்காக பாடுபடவும் செய்வீங்க. குழந்தை பாக்கியம் இல்லையா அப்படின்னுட்டு பல வருடம் கஷ்டப்பட்டவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல நல்ல செய்தி நிச்சயம் வந்து சேரும் அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். புதிய நண்பர்கள் கிடைப்பதோட அவங்களால நன்மையும் உண்டாகிவிடும். தந்தையின் உடல் நிலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். பெண்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை நீங்க இந்த செப்டம்பர் மாத ஏழாம் தேதிக்கு பிறகு காண்பீங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு சில தொல்லைகள் பிரச்சனைகள் கூட இருப்பவர்களாலேயே வந்து நீங்கும். மாணவர்களுக்கு திறமையாக எதையும் செய்து பாராட்டு பெறக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த செப்டம்பர் மாதம்தான் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். கல்வியில முன்னேற்றத்திற்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை நிச்சயம் கொடுக்க போகின்றது. இந்த செப்டம்பர் மாதத்துல ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து ஒன்பது ஏழைகளுக்கு புளி சாதம் அன்னதானமாக வழங்கி வந்தீங்கன்னா உங்களுடைய செல்வம் செல்வாக்கு அதிகரிச்சிடும். எதிர்பார்த்த காரியத்துல வெற்றி கிடைச்சிடும். நீங்க யார் அப்படின்றத இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பீங்க. குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, திருமண வாழ்க்கை ரீதியாக கிரக நிலைகளெல்லாம் இந்த மாதத்துல மிதுனம் ராசியில பிறந்த உங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றது. பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் சிறப்பான ஒரு வாழ்வை வாழ்வதற்கு அடித்தளமாக கிரக நிலைகள் உங்களுக்கு அமைந்திருக்கின்றன.
ஆகையால வரக்கூடிய சிறு வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. ஏன் சொல்றோம் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, தொட்டது துலங்கும் என்று சொல்லக்கூடிய அற்புதமான காலகட்டம் மிதுனம் ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாத காலகட்டம் தான். எடுத்த காரியத்துல வெற்றி, அனைத்திலையும் யோகம், அதிர்ஷ்டம், லாபம் அப்படின்னுட்டு மனம் மகிழும்படியான அனைத்து சம்பவங்களும் இந்த ஒரே மாதத்துல கிரக நிலைகளால் உங்களுக்கு நடந்தேறும். அப்படின்றதுனால சிறு துரும்பும் பல்குத்த உதவும், சிறு வாய்ப்பும் மலை போல ஏற உதவும் என்பதற்கு ஏற்ப உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பையும் சின்ன சின்ன விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில மிக பெரும் முன்னேற்றத்தை இந்த மாதத்துல நீங்க காண்பீங்க. இந்த மாதத்துல நீங்க காணப்போகின்ற முன்னேற்றம் உங்களுடைய எதிர்காலத்திற்கு அடித்தளமாக அமையும் அப்படின்னுட்டு நூறு சதவிகிதம் நிச்சயமாக சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.